கிட்னி ஃபெயிலியர் குணமாக மருந்து. சிறுநீரகம் செயலிழப்பதற்கான காரணங்கள்: சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், மது அருந்துதல், நீண்டகால சிறுநீரக வீக்கம், அதிகமான ஆங்கில மருந்து மாத்திரைகள், சிறுநீரக இரத்த குழாயில் அடைப்பு, உப்பு மற்றும் ஊறுகாயை அதிக அளவு சாப்பிடுவது, அதிகமாக காபி குடிப்பது, சிறுநீரை அடக்கி வைப்பது, தண்ணீர் போதுமான அளவு குடிக்காமல் இருப்பது, மினரல்கள் நீக்கப்பட்ட can water, பாட்டிலில் அடைத்த குளிர்பானங்கள் போன்ற காரணங்களால் படிப்படியாக பாதிப்புகள் உருவாகி சிறுநீரகம் செயலிழக்க நேரிடும். சிறுநீரக செயலிழப்புக்கான அறிகுறிகள்: சோர்வு, குமட்டல், வாந்தி, பலவீனம், குழப்பங்கள், திரவம் தங்குதல், தொடர்ந்து அரிப்பு, முகத்தில் வீக்கம், மூச்சு திணறல், வழக்கத்திற்கு மாறாக நுரை கலந்த சிறுநீர், விவரிக்க முடியாத எடை அதிகரிப்பு, கைகால்களில் வீக்கம், அடர் சிவப்பு மற்றும் ஊதா நிற சிறுநீர், ஒழுங்கற்ற இதய துடிப்பு, சுவை உணர்வில் ஏற்படும் மாற்றங்கள், உலோகத்தைப் போல சுவைக்க வைக்கிறது. இவை முக்கியமான சிறுநீரக செயலிழப்பு அறிகுறிகள். சித்த மருத்துவத்தின் மூலம் கிட்னி ஃபெயிலியர் நோயை முற்றிலும் குணப்படுத்த முடியும். நமது மருத்துவமனையில் பல கிட்னி ஃபெயிலியர் நோயாளிகளுக்கு மருந்துகள் கொடுத்து முற்றிலும் குணமாகி இருக்கிறது. இந்த நோய்க்கு நமது மருத்துவமனையில் அகத்தியர் சந்தனாதி சூரணம் மற்றும் சந்தன தீநீர், சந் தண்ணீர் விட்டான் கிழங்கு நெய் மற்றும் கிட்னி ஃபெயிலியர் பற்பம் போன்ற மருந்துகள் மூலம் முற்றிலும் குணமாக்கி வருகிறோம். மருந்து தேவைக்கு seven eight zero six eight zero three eight zero one என்ற எண்ணுக்கு அழைத்து மருந்துகளை பெற்றுக்கொள்ளலாம்.